வணக்கம். நான் ராவணாவில இருந்துட்டு ஏகலைவன் பேசுறேங்க ஐயா. வேலுசாமி ஐயாங்களா?
ம் வணக்கம். ஆமாங்க, வணக்கம் வணக்கம் சார்.
ஆமா. இப்ப வணிகர் சங்கத்தினுடைய ஒரு முதன்மை தலைவராகவும் தளபதியாகவும் தமிழ் தேசிய பற்றாளராகவும் இருந்த vellaiyan ஐயா அவர்கள் வந்து இறந்திருக்கிறாரு. அவர் கூட நீங்க சககால நண்பர்களாக ஜனதா கட்சியில ஒன்றாக பயணித்த காலம் தொட்டு 2009 முள்ளிவாய்க்கால் அந்த உச்சத்தின் போது தம்பி முத்துக்குமார் மரணத்தின் அந்த சமயம் வரைக்கும் நீங்க ஒன்னாவே இருந்திருக்கீங்க அந்த களத்துல.
உண்மைதான் உண்மைதான்.
அதனால அவரை பத்தியான சில நினைவுகளை வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த அழைப்பு உங்களுக்கு. தொடக்க காலத்துல எப்படி அவரை நீங்க அதை பார்த்தீங்க? மறக்க முடியாத சம்பவம்னு எதை உங்களால சொல்ல முடியுங்க ஐயா? vellaiyan அவர்களை.
எனக்கு அவரோடு எனக்கு மறக்க முடியாத பல சம்பவங்கள் உண்டு. தனிப்பட்ட முறையிலேயே நான் அவருக்கு நன்றி கடன் பட்ட சம்பவம் ஒன்று உண்டு.
ம்.
முதலில் நீங்கள் சொல்லும் போது ஜனதா கட்சியில் என்று சொன்னீர்கள். எனக்கும் அவருக்கு பழக்கம் என்பது அதற்கு முன்னாலே தலைவர் காமராஜ் உயிரோடு இருக்கிற காலத்திலேயே பழக்கம் உண்டு.
ம்.
அந்த இளம் வயதிலேயே அவர் ஒரு வெயிட் லிப்டர்.
ம். ஓ!
அவர் கூட எப்பவுமே ஒரு 10 பேர் இருப்பாங்க.
ஓ!
அவர் சத்தியமூர்த்தி பவன் வருகிற போது தான் எனக்கு பழக்கம். தலைவர் காமராஜ் இறந்ததற்கு பின்னால் தான் ஜனதா கட்சி.
ம்.
ஜனதா கட்சி வந்ததற்கு பின்னால் நிறைய சவால்களை சந்திக்கிற போது நானும் என்னோடு இருக்கக்கூடிய சில, இப்போ இன்னொருவர் சொல்ல வென்றால் தமிழறிவு மணியன், நாங்கள்லாம் அப்பொழுது சேர்ந்து பொதுக்கூட்டங்கள் பேசுவோம்.
ம். ம்.
அப்படி பேசுகிற போது சென்னை சுற்றி இருக்கிற பகுதிகளெல்லாம் பேச போகிற போது எங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்ததே இவர்தான்.
ம். vellaiyan ஐயா அவர்கள் தான்.
ஆமா ஆமா, அது எங்களுக்கு முழு பெயர் பாதுகாப்பு, அச்சமே இல்லாமல் நாங்கள் பேசுவதற்கு இவர்தான் முக்கிய காரணமாக இருந்தவர்.
ம். ம்.
அதுல ஒரு நிகழ்ச்சியை நான் மறக்கவே முடியாது.
ம். ம்.
பாடி என்கின்ற அந்த இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ம்.
பேசிக் கொண்டிருக்கிற போது சத்தம் வருது. வலது பக்கம் மேலே பார்த்தேன், வீட்டு மாடியிலிருந்து ஒருவனை அடித்து அப்படியே கொண்டு வருகிறார் இவர்.
ம். யாரு vellaiyan அவர் எடுத்துட்டு வராரு.
அவர் ஒற்றை மனிதனாக பார்த்தால் அந்த பிடித்து கொண்டு வரும் கையில என் மீது ஆசிட் அடிப்பதற்காக கரெக்டாக இருந்ததை கரெக்டாக பிடித்துக் கொண்டு வந்தார்.
ம். ம். ம்.
ஒரு சில மணித்துளிகள் தாமதமாக அவனை பிடித்திருந்தால் கூட அந்த ஆசிடை என் முகத்தில் அடித்திருப்பான்.
ம். ம்.
இன்னைக்கு என்னுடைய முகம் பாழாக போயிருக்கும். இந்த அளவுக்கு இன்றைக்கு என் முகம் இப்படி இருப்பதற்கு காரணமாக தன்னை கொஞ்சம் கூட அச்சமே இல்லாமல் ஒரு ஒரு துணிவான ஒரு முடிவை எடுத்து அவனை அடித்துக் கொண்டு காவல் நிலையத்தில் இன்றைக்கு ஒப்படைக்கும்.
ம்.
அவர் அச்சத்திற்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. துணிச்சல் அப்படின்னு சொன்னால் அவரை போல ஒரு துணிந்த ஒரு மனிதனை நான் வாழ்க்கையில் சந்தித்ததில்லை.
ம்.
தனி மனிதனாக எவ்வளவு பேர் வந்தாலும் அத்தனை பேர் முன்னாலே ஒரு சிங்கம் போல நிற்பார்.
ம். ம்.
ஓ!
அவர் ஆரம்பத்தில் அவர் காமராஜருடைய வெறியனாக, பாராமச்சோட நெருக்கமாக, எங்களெல்லாம் நண்பர்களாக இருந்தார்.
ம்.
இந்த வணிகர் சங்கத்திற்கு போனது என்பது பின்னாலே.
ம்.
ஆனால் வணிகர் சங்கத்துக்கு போனதற்கு பின்னால் தான் அந்த வணிகர்களுக்கான ஒரு பாதுகாவலராக அவர் மாறினார்.
ம்.
அந்தந்த ஊர்களிலே சின்ன சின்ன அளவுக்கு அமைப்பு வைத்திருந்தார்கள்.
ம்.
தமிழ்நாடு முழுவதும் ஒரு பலமான அமைப்பை உருவாக்க அவருடைய பணி என்பது அசாதாரணமானது.
ம்.
வருடம் 365 நாட்டுக்கும் சுற்றுப்பயணம் போய்கொண்டே இருப்பார்.
ம்.
எங்கேயும் அறையெடுத்து கூட தங்கி இருந்திருக்க மாட்டார், சுற்றி கொண்டே இருப்பார்.
ம்.
அந்த அளவுக்கு அந்த இவர் உருவானதுக்கு அவர் காரணம்.
அப்படி கட்டமைக்கப்பட்டது தான் அந்த வியாபாரிகள் சங்கம். வியாபாரிகளுக்கான அந்த சங்கம்.
ஆமா, இல்லை என்றால் இன்றைக்கு இந்த அளவுக்கு இந்த பலமான அமைப்பு அவர் இல்லாவிட்டால் வந்திருக்க வாய்ப்பில்லை.
ம். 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 அவர் அந்த காலகட்டத்துல வந்து ஒரு முறை நீங்க பேசிட்டு இருக்கும்போது, அப்ப vellaiyan அவர்களும் அங்க இருந்தாரு, சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. என்னன்னா, வட சென்னையில நடந்த ஒரு பெரிய அசாத்தியமான ஒரு சம்பவத்தை சொல்லி, இப்படிலாம் இருந்தீங்கல்ல, அப்ப இருந்தோம்ல அப்படின்னு பேசியிருந்தீங்க.
ஆமா, உண்மைதான்.
அதாவது ஒரு பெரிய ஒரு சம்பவத்தை சொல்லுங்க.
நீண்ட நாள் கழித்து ஒரு நாள் நீங்கள் இருக்கிற போதே அதை பேசிக் கொண்டிருந்தோம்.
ம், ம்.
ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது எதற்காக என்பது வேண்டாம்.
ம்.
அந்த கட்டத்தில் விருதுநகருடைய எம்எல்ஏ ஆக ASA Arumugam என்று இருந்தார்.
ம்.
அன்றைக்கு அவரும் கலிவரதன், தமிழ்நாடு முழுக்க எல்லோருக்கும் தெரிந்த பேச்சாளர் அவர்.
ம்.
அவர் இருவரும் பேசிக் கொண்டிருக்க நாங்களாம் வந்து செயல் வீரர் கூட்டம் நடக்கிறது.
ம்.
அதில் எங்களுடைய கருத்துக்கு மாறாக ஒரு வார்த்தை இவருக்கு கோபம் வந்ததுக்கு காரணம் காமராஜரை குறைவாக பேசியதுதான் அவர் கோபம்.
ம். ம். ம்.
கலிவரதன் பேசுவது எவ்வளவு நாளைக்கு தான் காமராஜ் காமராஜ் சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறது என்று அவர் சொன்னார்.
அதாவது அந்த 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 காலகட்டத்துல, மன்னிக்கணும் குறுக்கிடுவதற்காக, கொஞ்சம் தெளிவா இருந்தா நல்லா இருக்குன்றதுக்காக தான் இதை கேட்கறேன். அந்த காலகட்டத்துல இந்திரா காந்தி congress, காமராஜர் congress, அதுதான் ஸ்தாபன congress இருந்தது.
ஆமா, இல்ல இல்ல, அப்ப அது மாறிடுச்சு.
அந்த காமராஜர்
காமராஜர் அவர்கள் அதுக்கு பின்னால ஜனதா கட்சி வந்ததுக்கு அப்புறம் நடந்தது.
அதான்
அந்த நேரத்தில் காமராஜர்,
இல்ல, அதுதான் பிறகு ஜனதா கட்சியாக மாறுது. காமராஜர் இருந்தது தான் பிறகு ஜனதா கட்சியா மாறுது. கரெக்டுங்களா?
ஆமாங்க, காமராஜர் 75 மறைகிறார் தலைவர்.
ம். ஆமா ஆமா
77 தான் ஜனதா கட்சி உருவாகிறது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால காமராஜர் உயிரோடு இருக்கிறது பிரச்சனையே வரவில்லை.
ம்.
அவர் மறைந்ததற்கு பின்னால் தான் இந்த பிரச்சனைகள் இங்கிருந்து பல பேர் கட்சி இந்திரா congress சேர வேண்டும் என்று வருகிற போதுதான் கட்சியிலே பிரச்சனைகள் வருகிறது.
ம்.
அது ஜனதா கட்சி உருவெடுத்து அகில இந்திய அளவிலே ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலும் கூட அது தொடர்கிறது.
ம்.
அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் வடசென்னையில இந்த கூட்டம் நடக்கிற போது என் கண் முன்னாலே இன்னமும் இருக்கிறது.
ம்.
இவருக்கு வந்த கோபத்தை எங்களால் யாராலும் தடுக்க முடியவில்லை.
ம்.
அந்த கலிவரதனுடைய கையையும் காலையும் பிடித்து ஒரு பொம்மையை தூக்கி எறிவதை போல சுவற்றிலை தூக்கி அடித்தார்.
ஐயோ!
அப்படியே விழுந்தவர்.
ம்.
அது அந்த அளவுக்கு கற்பனை கூட பண்ண முடியாது. கீழே விழுந்தவுடன் கலிவரதற்கு அவருடைய குடும்பத்தை பற்றி அந்த கூட்டத்தில் இருந்தவுடன் எனக்கு மட்டும்தான் தெரியும். அவருடைய சொந்த ஊர் இங்கே ஜெயங்கொண்ட பக்கத்துல ஒரு சின்ன கிராமம்.
ம்.
தெரிந்தவுடனே ஈனஸ்வரத்திலே தம்பி என்றார். நான் பக்கத்துக்கு போனேன். நீ நான் பிழைக்க மாட்டேன்,
ம்.
பிள்ளைங்க கடைசியா என் உடலையா பார்க்கணும், நீ தான் கொண்டு போய் சேர்க்கணும், வேற யாருக்கும் தெரியாது என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை இருந்துச்சு.
ம்.
இவரை கட்டுப்படுத்தவே முடியாமல் ஒரு கட்டத்திலே போலீசார் இவர் மீது லத்தி சார்ஜ் செய்கிற அளவுக்கு வந்தது.
ம்.
யாராலும் கட்டுப்படுத்த முடியல.
ம்.
10-20 பேர்
போலீஸ்
கடுமையாக போலீசார் தாக்கியதில் கடைசியாக போலீஸ் ஸ்டேஷன் அமர்ந்திருக்கிற போது பார்க்கிறோம்.
ம்.
நானும் நெல்லை சாமி என்று அவன் இன்றைக்கு இல்லை.
ம்.
இருவர் உள்ளே போகிறது, சட்டையை கழட்டியிருக்கிறார். அப்பவும் சிங்கத்தை போல அமர்ந்திருக்கிறார். உடலில் அந்த லத்திப்பட்டு அதனால் ஏற்படாத வடு இல்லாத இடமே இல்லை. ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட அவர் கவலைப்படுவார்.
ம்.
நாங்கள் கடையில போய் மருந்து வாங்கி அந்த தடவுகிறோம், உணர்ச்சி இல்லாமல் அமர்ந்திருக்கிறார்.
ம்.
இது ஒரு புறம். அதே போல ஈழத்தமிழர் பிரச்சனையில் மிக தீவிரமான உணர்வாளராக இருந்தார் மறைந்த முத்துக்குமார்.
ஆமா. அத நான் பல முறை சந்திக்கிறப்ப, அத அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறப்பவும், மத்த நேரங்களையும் அத நெறைய முறை அத வெளிப்படுத்தி இருக்கிறார். பார்க்க முடிஞ்சு ஒரு ஒரு கட்டுப்படுத்த முடியாத உணர்ச்சி அவர்கிட்ட இருக்கும் அந்த நேரத்துல.
ஆமா, அதுல மிக முக்கியமான கட்டம் என்பது அந்த முத்துக்குமாருடைய மரணம்.
<unintelligible> ஆக மாட்டார்.
அந்த மரணத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு எழுச்சி ஏற்பட்டது.
ம்.
அதை முழுமையாக வெளி உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்ததற்கு காரணமே vellaiyan தான் என்பது இன்னைக்கு நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு நேரம்.
இவரு இந்த அந்த நேரத்துல வந்து ஐயா, அந்த நேரத்துல வந்து உள்ள நீங்க இருந்தீங்க. அப்ப நாங்க பத்திரிகையாளர் நிறைய பேர் அங்க வந்திருந்தோம். நீங்க vellaiyan, நீங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறீங்க. வந்து மத்த சம்பவங்கள்லாம் வருது. அப்ப வைகோ அவர்கள் கூட அங்க அந்த வந்திருந்தப்போ ஒரு சின்ன சலசலப்பு வந்திருந்தது. நீங்க பேசிட்டு இருந்தீங்க.
உண்மைதான். அது இப்பொழுது அது வேண்டாம் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்க கேட்குறீங்க, நாசுக்கா மட்டும் சொல்றேன்.
ம், ம், ம்.
அந்த அரங்கத்தை உடல் வைத்திருக்கிற அந்த ஒரு சின்ன அரங்கம், அதற்குள் மட்டும் யாரையும் வைக்கிறது.
ஆமா, அது வந்து அந்த பகுதி வணிகர் சங்கத்தினுடைய வளாகம் அது.
நானும் vellaiyan மட்டும்தான் பேசிக் கொண்டிருந்தோம்.
கட்டடம் அங்க.
அந்த எல்லாரும் வெளியே நின்று கொண்டிருந்தார்கள்.
ம்.
வர வர யாரும் மாலை வைத்துவிட்டு போய்கொண்டே இருக்கணும், உள்ள நிற்க கூடாது என்பதை போல இவர் வைத்திருந்தார்.
ம்.
வைகோ வந்தார்.
ம்.
வந்த போது அவர் வழக்கமாக அவருடைய நடை உடை பாவனைகள் இருக்கும். கொஞ்சம் ஒரு வித்தியாசமா இருக்கிற போது vellaiyan வந்தியா மாலை வச்சியா போய்கிட்டே இருக்கணும் என்று அவர் சொல்ல, உடனே நான் vellaiyan கொஞ்சம் அமைதியாரு, அவர் ஒண்ணு நான் என்று நான் சொல்ல, இல்ல நான் வேலை வச்சு போக வேண்டியதானே என்று சொல்லுகிற போது அவர் பக்கத்தில் இருந்த ஒருவர், ஒரு முக்கியமான ஒருவர் இன்றைக்கு இருக்கிறார்.
ம். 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 ஆமா.
அவர் ஒரு வார்த்தையை விட்டு விட்டார்.
ம்.
அந்த வார்த்தையை விட்ட உடனே வெள்ளையனுக்கு கோபம் வந்து அவரை சட்டையை பிடித்து பிடித்து வெளியே தள்ளி விட்டார்.
ம்.
அதுக்கு பின்னாலேதான் அது கொஞ்சம் சலசலப்பு வந்து நானே வேற யாரும் சொல்லியிருந்தா அவர் கேட்டுக்க மாட்டாரு, நான் சொல்லி அது கொஞ்சம் அமைதிப்படுத்தினேன்.
ம்.
அதோடு அப்படி போச்சு. அப்புறம் அந்த ஊர்வலம் போகிற போதும் அந்த போகிற பாதையில் ஒரு எம்எல்ஏ மீது செருப்பு வீசி விட்டார்கள் ஊர்வலத்தில் வந்தவர்கள்.
ம். ம்.
அது ஒரு பெரிய கலவரமாக வந்தது.
ம்.
அதை கேள்விப்பட்டவர் ஒற்றை மனிதராக வந்து அவ்வளவு பேரை ஓட விட்டார்.
அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய அதாவது அமைதியாக போகணுன்றதுதான் கட்டுப்பாடு எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருந்தது.
அதையெல்லாம் நான் நேரில் பார்த்தேன்.
அப்போ ஒரு திமுக எம்எல்ஏன்னு நினைக்கிறேன். அப்பதான் அந்த சம்பவம் நடந்தது.
ஆமா,
அப்பதான் அவர் அந்த இடத்துல முழுக்க முழுக்க ஒரு சினங்கொண்ட சிறுத்தை மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தார்.
அதே
அந்த இடத்துல எல்லாரையும் விரட்டி கட்டுப்படுத்தி.
உண்மை உண்மை. ஒற்றை மனிதனாக அதை கட்டுப்படுத்தினார். வெளியிலிருந்து ஓடி வந்து அதை கட்டுப்படுத்தினார்.
ம்.
அதை நான் நேரில் பார்த்திருக்கேன். அப்படி தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் ஒரு தனி மனிதனாக சில முக்கியமான காலகட்டத்தில் எவரையும் எதிர்பார்க்காமல் துணிவாக நின்று பல காரியங்களை செய்த ஒரு மனிதன். வியாபாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் எந்த காலத்திலும் மறக்க முடியாத சாதனையாக தமிழகம் முழுவதும் வியாபாரிகளை ஒன்றிணைத்து அது பலமான சங்கமாக உருவாக்கியவர்.
ம்.
தமிழின உணர்வாளர், பெருந்தலைவர் காமராஜர் மீது மீளாத பற்று வைத்திருந்தவர்.
ம்.
அப்படிப்பட்டவர் இன்றைக்கு மறைந்திருக்கிறார். அவருடைய அதை விட தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பெரிய பேரிழப்பு. என் மீது ஒரு சகோதரனாக, இருவரும் சம வயதுதான், மிக நெருக்கமாக அப்படி பழகியிருக்கிறோம்.
ம். ம்.
அவர் இன்றைக்கு இல்லை.
அதான் பார்த்துருக்கேன். நீங்க 2 பேரும் சந்திக்கிறப்பெல்லாம் நான் கூட இருந்திருக்கேன். பாக்குறப்ப ஒரு அது மத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி இல்லை, உங்ககிட்ட ரொம்ப உரிமையோட 2 பேரும் நல்லா அவ்வளவு இதுவா அந்யோன்யமா பேசிக்குவீங்க.
ரொம்ப வணிகர் சங்க தலைவராக பெரிதாக வந்தவர்கள் எப்போதாவது சந்திக்கிற மாதிரி வந்து அப்படி வரும்போது வந்து கட்டி பிடித்துக் கொள்வார்.
ஆமா,
அவ்வளவு நெருக்கமாக இருந்தோம். இன்றைக்கு அவர் இல்லை என்பதே மனதுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
மிக பெரும் ஒரு ஒரு சகாப்தமாகத்தான் அவர் வாழ்ந்து மறைந்து இருக்கிறார்.
அவரை பற்றி
அதை மட்டும் மறுக்க முடியாது. ஆனா அவரோட இன்னும் சில மறக்க முடியாத சம்பவம்னு எதனா ஒண்ணு உங்களால சொல்ல முடியுங்களா?
எங்களோடவே அவர் பெரிய அளவுக்கு பயணித்தவர். அந்த சவாலான அரசியல் இருந்த அந்த காலகட்டத்தில் எங்களை போன்ற அந்த ஒரு அன்றைக்கு இளைஞர்களாக இருந்த ஒரு கூட்டத்திற்கு அவர் எங்களுக்கு பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்ததே அவர்தான்.
ம். ம்.
அவர் இல்லாவிட்டால் பல இடங்களில் நாங்கள் பல பிரச்சனைகளை சந்தித்திருக்க முடியும். அந்த ஒற்றை மனிதன் அந்த அளவுக்கு எங்களை காப்பாற்றினார்.
ம். ம்.
உறுதியான மனிதர். அவரை பற்றி இப்பொழுது நான் பேசுவது அதை போல இன்னொருவர் வரமாட்டாரா என்கின்ற ஏக்கம்தான், வர வேண்டும் என்கின்ற ஆசையில் தான் அவரை பற்றி
அந்த மாதிரி இன்னொருவர் வரமாட்டார் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குது எல்லாருக்கும்.
இருக்கு. ஆனால் வர வேண்டும் என்கின்ற ஆசையில் இதையெல்லாம் பதிவு செய்யும்.
ம். ரொம்ப நன்றிங்க ஐயா. இதுல இன்னொரு கேள்வி, அந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல வந்து ஏதாவது இது மாதிரியான சம்பவங்கள் எதிர்கொண்டீங்களா?
இல்ல, எமர்ஜென்சி முழுக்க முழுக்க எங்களோடு தான் இருந்தார். எமர்ஜென்சி அது சரியாக கேட்டீர்கள்.
ம்.
எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் தலைவர் காமராஜ் அவர்கள் உயிரோடு இருந்தார்.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
அந்த நேரத்தில் இந்தியா முழுக்க எல்லோரையும் கைது செய்தாலும் கூட தமிழகத்தில் யாரும் கைது செய்யாமல் இருந்தார்கள்.
ம்.
காரணம், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தது.
ம்.
அப்போது ஆட்சியில் இருக்கிற போதே முதலமைச்சருக்கே தெரியாமலே தமிழ்நாட்டில் முதன் முதலாக கைது செய்யப்பட்டது என்னைத்தான்.
உங்களை தான் கைது பண்ணாங்க. இதை பதிவு பண்ணியிருக்கீங்க நிறைய முறை.
கைது பண்ணாங்க.
ஆமாங்க ஐயா.
என்னை கைது செய்து அதற்கு பின்னால் இங்கிருந்து அடுத்த நாள் சென்னைக்கு நான் போகிறேன்.
ம்.
போகிற போது என்னை ப. ராமச்சந்திரன் அவர்கள் சத்தியமூர்த்தியில் பார்க்கிற போது நான் வருகிறேன் என்று அங்கேயே காத்திருந்து நான் வந்தோடனே ஓடி வந்து முதலில் கட்டி பிடித்தவரே vellaiyan தான். அதற்கு பின்னாலே
அப்ப vellaiyan வந்து ப. ராமச்சந்திரன் கட்சி அலுவலகத்துல இருக்கிறாங்க எல்லாம்.
இன்னும் இருக்கிறாங்க. நான் வர்றேன்னு வந்துட்டாங்க அவங்க.
ஆ, ஆ, ஆ.
அதே போலவே அன்றைக்கு உடனே டாக்டரிடம் அழைத்து சென்று என்னெல்லாம் கூட இவர் வெள்ளையனும் நேதாஜியும் தான் என்னோடு வந்தார்கள்.
ஆ.
டாக்டரை சந்தித்து சோதனை செய்து அதற்கு பின்னால் தான் அழைத்து வந்தார்கள். தோளிலே போலீசார் அடித்த ஒரு சின்ன எலும்பில் ஒரு விரிசல் இருந்ததை கண்டுபிடித்தார்கள்.
ம்.
அதற்கெல்லாம் மருத்துவம் செய்து அழைத்து வந்தார்கள்.
உங்களை.
இப்படி அந்த சோதனையான காலகட்டத்தில் எல்லாம் என்னோடு தோன்றா துணையாக இருந்த ஒரு சகோதரன் இன்றைக்கு இல்லை.
ம். அது துயரம்தான். இயற்கை அனுப்பி வைத்ததுபடியே ஒரு நல்ல பேரோடும் புகழோடும் அவரை திரும்ப அழைச்சிக்கிட்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஒரு மறக்க முடியாத நினைவுகளை வந்து இந்த இளைய தலைமுறைக்கு நீங்க அவரை பத்தி, vellaiyan ஐயாவை பத்தி கொடுத்துருக்கீங்க ஐயா, சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா
ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ரொம்ப நன்றி. நன்றி.